Hi guys, welcome to my Saudi Asik channel. இன்றைக்கான மினி ஷார்ட்ஸில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஜும்மா தொழுகிறதுக்காக நாங்கள் பைக்கில் எடுத்துகிட்டு அறக்க பறக்க போயிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வியூ பாயிண்ட் பாருங்கள், அல்ட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதுட்டு நேராக நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். சவுதிலேருந்து வந்து நான் முப்பத்தி ஒரு நாள் ஆகிடுச்சு. ஒரு மாதம் வந்து பக்காவாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வீட்டு டேபிளில் போய் என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு போய் போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டேபிளில் வந்து நான் ரீச் ஆகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி இருக்குது, ரைத்தா இருக்குது, வெண்டைக்காய் பச்சடி இருக்குது, கொக்கு கொக்கு கறி இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா செஞ்ச சமையலை வந்து நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்கிறேன். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம ஆஸ் ஏ பிரதராக நினச்சி, ஆஸ் ஏ தம்பியாக நினச்சி, உங்கள் வீட்டு பையனாக நினச்சி எனக்கு வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க போய் இப்போ போய் சாப்பிட்ருவோம். இப்போ சாப்பாடை எடுத்து ஒரு ரவுண்டு ரவுண்டு அடித்து உங்கள்கிட்ட வியூவை வந்து காட்டிட்டு சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்து சொல்கிறேன். இந்த ஜும்மா கண்டென்ட்டு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியை எடுத்து ஒரு பென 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 பெனஞ்சி வாயில் இறக்கணுன்னு எங்கள் அம்மா சாப்பாடு அல்ட்டியாக இருந்துச்சு, செஞ்சு செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பிட அப்படியே தோணிக்கிட்டே இருக்குது, அப்படியே டெம்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரவுண்டு வச்சேன், அதுவும் சரி தான். வைக்க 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 தேன் போல் இறங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெண்டைக்காய் பச்சடி இருந்துச்சு. அந்த வெண்டைக்காய் பச்சடியை எடுத்து வாயில் வச்சோம், அதுவும் சரி தான் தேன் அடை மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் சலாட் இருந்துச்சு, அந்த சலாட்டை எடுத்து வாயில் வச்சோம், அதுவும் சரி தான் நல்லா அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிட்லையான்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து கொக்கு பீஸை எடுத்து வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். அதையும் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு வந்து சொல்கிறேன் நான். அதையும் வாயில் வச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அல்ட்டியாக வந்து எங்கள் அம்மா வந்து செஞ்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி சொல்லணும். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸுக்கு வந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து ஆஸ் ஏ பிரதராக நினச்சி உங்கள் வீட்டு பையனாக நினச்சி நம்ம வீடியோஸ்க்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து சப்போர்ட் கொடுக்க முடியுமோ சப்போர்ட் கொடுங்க. அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. அது மாதிரி வந்து டேரெக்டாக நம்ம வீடியோஸை வந்து யூடியூப்லேயே போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கமெண்ட் எல்லாமே வந்து நம்மளோட இதில் வந்து கொடுங்க. சாப்பாடு வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடை சாப்பாடோட வீட்டு சாப்பாடு தான் வந்து ஹெல்த்தி. அதுவும் சரி தான் நல்லா அற்புதமாக இருந்துச்சு. நம்ம சேனல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங் this video. Have nice.